விஜய் வந்து தீர்ப்பு சம்பந்தமா சொல்றாரு. 6 ஆண்டுகளுக்கு முன்பு விஜய் தமிழ்நாட்டில் தான் இருந்தாரு. தமிழ்நாட்டில் தான் வந்து திரைக்கலைஞரா இருந்தாரு, ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தாரு. இப்ப இந்த பிரச்சனைக்காக தெருவுல வந்து எத்தனை இடத்துல அவர் போராடினாருன்னு எனக்கு தெரியல.
பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படிங்கிற மாதிரி டிஎம்கே சார்பா நிறைய பிரச்சாரங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆக இந்த வழக்கு வந்து ஒரு ஆட்சி மாறுதலுக்கு முக்கியமான காரணமா இருந்துச்சா? அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் போராடக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி என்பதை நான் வந்து பதிவு செய்ய விரும்புறேன். குற்றவாளிகளிடமிருந்து அபராத தொகை பெற்று அதை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டை எப்போதும் ஏற்றுக்கொள்வதில்லை. அது சரியானது அல்ல. அநீதி, இப்படிப்பட்ட மோசமான அநீதிகள், குறிப்பாக பெண்கள் மீதான வன்முறைகள் நிகழ்த்தப்படுகிற போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இல்லாமல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அரசு நின்றால், அரசோ அரசியல் கட்சியோ நின்றால் அரசியலில் அடையாளம் தெரியாமல் போய்விடுவார்கள். அன்றைக்கு இருந்த காவல்துறை வந்து மிக மோசமாக நடந்து கொண்டது. குறிப்பாக காவல்துறையினுடைய கடும் கோபத்திற்கு எப்படி ஆளானோம்னா, அன்றைக்கு
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். 2019ல பொள்ளாச்சியில ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. அந்த வழக்குடைய தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. இது சம்பந்தமா நம்ம கூட இன்னைக்கு பேசுறதுக்காக அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் ராதிகா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்ங்க.
என்னுடைய முதல் கேள்வி, அதாவது 2019ல இந்த பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை வழக்கு, அந்த வன்கொடுமை நடந்துச்சு. அந்த வழக்குடைய தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பை ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய தமிழ்நாடு மாநில குழு வரவேற்கிறது. குற்றம் சாட்டப்பட்டுள்ள 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் என்பது இந்த தீர்ப்பு ஒரு சரியான தீர்ப்பாக ஜனநாயக மாதர் சங்கம் பார்க்கிறது. அதோடு சேர்ந்து குற்றவாளிகள் 9 பேரும் 9 பேருக்கும் 85 லட்சம் ரூபாய் அபராதம் என்பது தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை ஜனநாயக மாதர் சங்கம் வரவேற்கிறது.
இந்த தீர்ப்பை பெறுவதற்காக நீண்ட போராட்டம் நடத்திய அரசு வழக்கறிஞர்களுக்கும் ஜனநாயக மாதர் சங்கம் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. அதே போல 6 ஆண்டு காலம் மிகப்பெரிய அளவில் மனதளவில் பாதிக்கப்பட்டு, ஏன்னா உளவியல் ரீதியாக இப்படியான பிரச்சனைகள் பெண்களை தாக்குகிற போது ஒரு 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 உறுதியோடு போராட்டம் என்பது தேவைப்படுகிறது. அந்த உறுதியோடு போராடிய அந்த 8 பெண்களுக்கும் ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த கேள்வி என்னன்னா, ஒரு 90 நாட்கள்லயே வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு தீர்ப்ப வந்து குடுக்கணும். ஆனா இது 6 வருஷம் அப்படிங்கிறது ரொம்பவே இழுத்தடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்கள் சொல்றாங்க. குறிப்பா விஜய் அவர்களும் இத பத்தி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீதித்துறையில் காலதாமதம் என்பது இதுவரை தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. பல்வேறு வழக்குகளில் இது போன்ற தாமதங்கள் ஏற்படுகிறது. தாமதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை ஜனநாயக மாதர் சங்கம் வலியுறுத்துகிறது. ஆனாலும் கூட தாமதமாக இருந்தாலும் கூட தீர்ப்பு என்பது சரியானதாக வந்திருக்கிறது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இப்படியான தாமதங்கள் இருக்கக்கூடாது என்பதையும் சேர்த்து பார்த்து இந்த தீர்ப்பை காலதாமதமாக இருந்தாலும் தீர்ப்பை வரவேற்கிறோம். விஜய் வந்து தீர்ப்பு சம்பந்தமா சொல்றாரு. 6 ஆண்டுகளுக்கு முன்பு விஜய் தமிழ்நாட்டில் தான் இருந்தாரு. தமிழ்நாட்டில் தான் வந்து திரைக்கலைஞரா இருந்தாரு, ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தாரு. இப்ப இந்த பிரச்சனைக்காக தெருவுல வந்து எத்தனை இடத்துல அவர் போராடினாருன்னு எனக்கு தெரியல. ஆகவே கருத்து சொல்றவங்க ஜனநாயக நாட்டுல யாரு வேணா கருத்து சொல்லலாம். ஆனால் வந்து ஒரு பிரச்சனை என்று வருகிற போது தெருவில் இறங்கி போராடுவதும் சேர்ந்து கருத்து சொல்வதோடு கருத்து மட்டும் கடமையாக முடித்துக் கொள்ளக்கூடாது, போராட்டத்தையும் சேர்ந்து நடத்த வேண்டும். அதுவும் அவருடைய கடமை என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
Okay madam. அடுத்ததா ஆல்ரெடி நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த 6 வருஷம் கிட்டத்தட்ட அந்த பெண்கள் எல்லாருமே ரொம்ப உறுதியா இருந்தாங்க இந்த வழக்குல அப்படிங்கிறது. சோ இந்த வழக்கோடைய தீர்ப்பு அப்படிங்கிறது மத்த பெண்கள் எப்படி நினைக்கிறாங்க? அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா இருக்குமா? அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? ஏதாவது நீங்க அத பத்தி கேள்விப்பட்டீங்களா?
நிச்சயமாக இந்த தீர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் போராடக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி என்பதை நான் வந்து பதிவு செய்ய விரும்புறேன். இன்றைக்கும் தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, அது குடும்ப வன்முறைகளாகட்டும், சமூகத்தில் நிகழ்த்துகிற வன்முறைகளாகட்டும், காவல்துறை நடத்துகிற வன்முறைகளாகட்டும், பல்வேறு வன்முறைகளால் சிக்கி சுழன்று கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய தீர்ப்பாக இந்த தீர்ப்பு இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். குறிப்பாக இப்படி வன்முறைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் இனி வெளியே வந்து தங்களுடைய பிரச்சனைகளுக்காக நீதிமன்றத்திலும் காவல்துறையிலும் புகார் அளிப்பார்கள். தங்களுடைய பிரச்சனைகளுக்கு நம்பிக்கையாக இந்த தீர்ப்பு என்பது அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் 2019 அந்த காலகட்டத்தில் இப்பிரச்சனை வெளிவந்த உடனே அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தியது.
அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தோடு மற்ற அமைப்புகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். குறிப்பாக தன்னெழுச்சியாக எல்லா மாவட்டங்களிலும் அரசியல் கட்சிகள் பாராது, அமைப்புகள் பாராது, தன்னெழுச்சியாக பெண்கள், மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பொது நோக்கத்திற்காக அநீதிக்கு எதிரான போராட்டத்தில் ஒன்றிணைந்த அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்னொரு இப்படியான பிரச்சனைகள் வருகிற போது எந்தவித உள்நோக்கமும் இல்லாமல், நோக்கப்பூர்வம் இல்லாமல் அநீதிக்கு எதிராக போராட வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு மக்கள் ஒன்றிணைந்தது பொள்ளாச்சி சம்பவத்தில். அப்படி பார்க்கிற போது இச்சம்பவம் அனைத்து தரப்பு மக்களிடமும் நீதிக்கான ஒரு குரலை ஓங்கி ஒலித்திருக்கிறது.
ஓகே. இப்போ இதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நிதி இழப்பீடா 85 லட்சம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த 85 லட்சம் அப்படிங்கிறத அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம வேற ஏதேனும் கோரிக்கைகள் வந்து, அதாவது அவங்களுக்கு அரசு வேலையோ அந்த மாதிரி ஏதேனும் இருக்குதா? என்ன மாதிரியான அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
பொதுவாக அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் இப்படியான வழக்குகளில், இப்படியான தீர்ப்புகளில் குற்றவாளிகளிடமிருந்து அபராத தொகை பெற்று அதை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டை எப்போதும் ஏற்றுக்கொள்வதில்லை. அது சரியானது அல்ல. தான் செய்த குற்றத்திற்கு பணத்தை கொடுத்து அது சமரசம் செய்கிற அல்லது அதை அந்த இழப்பை சரி செய்கிறது என்பது ஏற்புடையது கிடையாது. ஆகவே குற்றவாளியிடம் இருந்து இழப்பீட்டு தொகையை வாங்கி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கொடுப்பது என்பதை அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக தமிழ்நாடு அரசாங்கம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு குறைந்தது தலா 50 லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும் இழப்பீடாக கொடுக்க வேண்டும் என்பதை முன்வைக்கிறோம். இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் பேசப்பட்ட வழக்கு. மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு பாதிக்கப்பட்ட பெண்கள் உள்ளானார்கள். உண்மையிலேயே காவல்துறை, அதே மாதிரி சிபிஐ போன்ற அமைப்புகள் பல நல்ல முயற்சிகளை எடுத்ததின் விளைவாகத்தான் இந்த வழக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய பின்னணியில் பல்வேறு அச்சுறுத்தல்கள் இருக்கக்கூடும். ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்திடும், காவல்துறையினுடைய பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும். அதே போல ஒரு உளவியல் ரீதியாக 6 ஆண்டு காலம் மிகப்பெரிய பாதிப்பை இந்த பெண்கள் சந்தித்திருக்கிறார்கள். பொதுவெளியில் இயங்க முடியாத ஒரு சூழல், குடும்பத்தினர், பொது சமூகம் இவர்கள் பார்த்த பார்வை, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாதிப்புக்கு எதை கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது. ஆனாலும் கூட இவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தமிழக அரசு உடனடியாக இவர்களுக்கு அரசு வேலை என்பதை உத்தரவாதம் செய்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். நிச்சயமாக தமிழ்நாடு அரசு இத்தகைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
அதாவது 2019ல ஆட்சியில இருந்த ஏடிஎம்கே கட்சி வந்து ஏடிஎம்கேல இருந்து மாறி டிஎம்கே ஆட்சிக்கு வர்றதுக்கு இந்த பொள்ளாச்சி விஷயம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரீசனா இருந்துச்சா? ஏன்னா பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படிங்கிற மாதிரி டிஎம்கே சார்பா நிறைய பிரச்சாரங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆக இந்த வழக்கு வந்து ஒரு ஆட்சி மாறுதலுக்கு முக்கியமான காரணமா இருந்துச்சா? அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. 40 தொகுதிகளில், பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அணி வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இந்த பொள்ளாச்சி வழக்கு என்பது அமைந்தது. குறிப்பாக அண்ணா என்னை விட்டுருங்க, அண்ணா என்னை அடிக்காதீங்க என்ற அந்த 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 குரல் வந்து ஒவ்வொரு தமிழ் மக்களின் மனதுகளையும் போய் தொட்டது, ஒவ்வொரு வீடுகளின் கதவை தட்டியது என்றுதான் வந்து சொல்ல வேண்டும். அதனால்தான் அவ்வளவு பெரிய பாண்டிச்சேரி உட்பட அந்த 40 தொகுதிகளையும் வந்து வெற்றி பெற முடிந்தது. அதற்கு பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலையும் அது வந்து பிரதிபலித்தது. இதிலிருந்து என்ன நாங்க சொல்ல வர்றோம்னா, அநீதி, இப்படிப்பட்ட மோசமான அநீதிகள், குறிப்பாக பெண்கள் மீதான வன்முறைகள் நிகழ்த்தப்படுகிற போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இல்லாமல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அரசு நின்றால், அரசோ அரசியல் கட்சியோ நின்றால் அரசியலில் அடையாளம் தெரியாமல் போய்விடுவார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் இந்த வழக்கு. அதுதான் அதிமுகவினுடைய மிகப்பெரிய அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த தோல்வியிலிருந்து அவர்கள் எழவே முடியவில்லை என்று சொல்லலாம்.
ஓகே. இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, இன்னைக்கு வரைக்குமே நிறைய பாலியல் வன்கொடுமைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீபத்துல அண்ணா யூனிவர்சிட்டியில கூட இந்த மாதிரி ஒரு பாலியல் வன்முறை விஷயம் அப்படிங்கிறது நடந்திருந்து, கடந்த காலத்துல அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப வலுவான போராட்டங்களை எடுத்தாங்க. தொடர்ந்து வந்து இயக்கங்களை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டியை கண்டிச்சு அந்த விஷயத்தை கண்டிச்சு போராட்டம், ஆர்ப்பாட்டம் அப்படிங்கறது நடத்தி இருந்தாலுமே அந்த அளவுக்கு வலுவா இல்லையோ அப்படிங்கிற கேள்வி வந்து எழுது. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
இன்றைக்கும் அல்லது கடந்த 50 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பெண்கள் மீதான வன்முறை அது எங்கு நடந்தாலும் அங்கு அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் ஒரு ஆளாக இருந்தாலும், ஒற்றை ஆளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு எதிராக போராடுபவர்கள் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய அந்த ஜனநாயக மாதர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் அத்தகைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். நான் இப்ப இங்க இருந்து இந்த பேட்டியை வந்து நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்கலாம். நான் பெருமையோடு சொல்வேன், எங்களுக்கு கிடைத்த எங்கள் அமைப்பினுடைய மிகப்பெரிய பெருமையாக நான் கருதுவது, எங்காவது ஒரு மூலையில் தமிழ்நாட்டுல அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தை சார்ந்த ஊழியர்கள் ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு பெண்ணினுடைய பிரச்சனைக்காக தன்னுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள். அத்தகைய பெருமை ஜனநாயக மாதர் சங்கத்திற்கு இருக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில முதல் முதல்ல போனது இந்திய மாணவர் சங்கமும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கமும். ஊடகங்களுடைய அது இந்த சற்று குறைபாடு இருப்பதாகத்தான் பார்க்கிறோம். அந்த அளவுலதான் வந்து இதை பார்க்க முடியுமே தவிர இன்றைக்கும் இன்னைக்கு விருதுநகர் மாவட்டத்துல பல்வேறு வழக்குகளை எடுக்கிறாங்க. வட சென்னையில ஒரு வழக்கு இப்போது வந்திருக்கிறது. குமரி மாவட்டத்துல ஜனநாயக மாதர் சங்கம் சார்பாக பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையை தடுத்து நிறுத்த சொல்லி நடத்திய போராட்டத்தில் காவல்துறை அனுமதி மறுப்பு. பிப்ரவரி 28ஆம் தேதி வந்து தமிழ்நாடு தலைநகரம் சென்னையில வந்து பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையை எதிர்த்து நடத்திய போராட்டம், அதை ஒட்டி வந்து திண்டுக்கல் மாவட்டத்துல எங்கள் மாவட்டத்தினுடைய செயலாளர் பாப்பாத்தி வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டது. இப்படி ஏராளமான போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஊடகத்தினுடைய பார்வை என்பது இந்த காலகட்டத்தில் வந்து குறைந்திருப்பதாக வந்து பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட சமூக வலைதளங்கள் ஒரு வலுவாக எங்களை போன்ற மாதர் அமைப்புகளுக்கு சமூக வலைதளங்கள் வலுவான சமூக வலைதள பிரச்சாரங்கள் என்பது இல்லாததால வந்து அது வந்து மறக்கடிக்கப்படுகிறது. இருந்தாலும் கூட எங்களுடைய போராட்டங்களை அந்த ஆயிரம் ஆயிரம் கரங்கள் மறைத்திருந்தாலும் ஆதவன் மறைவில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து எவ்வளவு மறைத்தாலும் எங்களுடைய வீரியமிக்க போராட்டம், நீதிக்கான போராட்டத்தை யாரும் மறைக்க முடியாது. அப்படித்தான் வந்து இந்த பொள்ளாச்சி வழக்குல 6 ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த நீதி என்பது இன்றைக்கு பல்வேறு ஊடகங்கள் ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய இந்த போராட்டத்தை இன்றைக்கும் பேசுகிறது.
ஓகே. என்னுடைய கடைசி கேள்வி என்னன்னா, இந்த பொள்ளாச்சி சம்பவம் நடந்தப்ப நிறைய போராட்டங்கள நீங்க எடுத்திருந்தீங்க. அதுல உங்களுக்கான வழக்கு பதிவு உங்க மீது வந்து பதியப்பட்டிருந்ததா சொல்லியிருந்தீங்க. என்ன மாதிரியான வழக்குகள் போடப்பட்டிருக்கு? அது திரும்ப பெறப்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது சம்பந்தமா சொல்லுங்க.
அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக பொள்ளாச்சியில ஒரு 2 வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டது. கோவை மாநகரத்துல 2 வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டது அப்படிங்கிறது தான். பதிவு செய்யப்பட்ட வழக்குகள்ல பொள்ளாச்சி வழக்கு இன்னும் நிலுவையில இருக்கு, கோயம்புத்தூர்ல பதிவு செய்யப்பட்ட வழக்கும் நிலுவையில இருக்கு. அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம், அன்றைக்கு இருந்த காவல்துறை மிக மூர்க்கத்தனமாக வந்து நடந்து கொண்டதை வந்து எங்களால் பார்க்க முடிந்தது. குறிப்பாக பொள்ளாச்சிக்கு நாங்கள் செல்வதற்கே, போராட்டத்தை நடத்துவதற்கே வந்து அனுமதி மறுப்பு என்பது இருந்தது. அதே போல அன்றைக்கு ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய நிர்வாகியாக இருந்த சகோதரி வாசுகி அவர்கள் தலைமையில வந்து பொள்ளாச்சியில ஒரு போராட்டத்தையும் நாங்கள் நடத்தினோம். அந்த போராட்டத்திலும் வந்து வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டது. மாலை இரவு 9 மணி வரை காவல்ல வச்சிருந்தாங்க. அந்த போராட்டமும் நடந்தது, அதுக்கும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அன்றைக்கு இருந்த காவல்துறை வந்து மிக மோசமாக நடந்து கொண்டது. குறிப்பாக காவல்துறையினுடைய கடும் கோபத்திற்கு எப்படி ஆளானோம்னா, அன்றைக்கு கோவை மாநகரத்தினுடைய கோவை மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்தவர் பாண்டியராஜன் அவர்கள். பாண்டியராஜன் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, சம்பவத்தின் பொள்ளாச்சி சம்பவத்தின் பின்னணியில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்தினார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அனைத்து அடையாளங்களையும் அவர் பத்திரிகையாளர் சந்திப்புல வெளியிட்டார். அது வந்து சட்டத்திற்கு புறம்பானது. உடனடியாக ஜனநாயக மாதர் சங்கம் நீதித்துறையை நாடியது. பாண்டியராஜன் காத்திருப்போர் பட்டியல்ல வைக்கப்பட்டார். அதற்கு பிறகு காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டார். அதே மாதிரி வந்து இவ்வழக்கில் முதல் முதலாக விசாரணை அதிகாரியாக ஒரு ஆண் அதிகாரியை தான் வந்து நியமிச்சாங்க. இப்போ குறிப்பாக இப்படியான கூட்டு பாலியல் பலாத்கார வழக்குகளில் வந்து விசாரணை அதிகாரிகளாக வந்து பெண் அதிகாரிகள் நியமிக்க வேண்டும் என்பது இருக்கு. ஆனால் ஆண் அதிகாரி தான் நியமிச்சாங்க. உடனடியாக ஜனநாயக மாதர் சங்கம் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தோம். அதற்கு பிறகு வந்து அதிகாரி மாற்றப்பட்டார். அதே மாதிரி இவ்வழக்கில் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட போது நிசா பார்த்திபன் அவர்கள் தலைமையில தான் வந்து சிபிசிஐடி அமைக்கப்பட்டது. உடனடியாக அவர்களை சந்தித்து இப்பிரச்சனையில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை, எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் வந்து நாங்க வந்து அவர்களிடம் வந்து வழங்கினோம். அதற்கு பிறகு ஜனநாயக மாதர் சங்கம் இவ்வழக்கில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது. அப்போதும் சிபிஐ அதிகாரிகளுக்கு இந்த வழக்கில் இருக்கக்கூடிய விவரங்களை எல்லாம் வந்து அனுப்பி வைத்தோம். தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டத்தை இந்த வழக்கில் நாங்கள் செலுத்தி இருக்கிறோம். ஒவ்வொரு கட்டமாக இந்த வழக்கை கவனித்து வந்து எங்களுடைய கவனத்தை செலுத்தி இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இது போன்று நீங்க சொன்ன அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட பல்வேறு வழக்குகளுக்கு, அதாவது ஊடகங்களின் முன்னுக்கு வரக்கூடிய வழக்குகளை நீங்க சொல்றீங்க, ஊடகங்களின் முன்னுக்கு வராத ஊடகங்களால் பேசப்படாத பல்வேறு வழக்குகள் இன்றைக்கும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே எந்த சமரசத்திற்கும் இடமின்றி அநீதிக்கு எதிரான போராட்டத்தை ஜனநாயக மாதர் சங்கம் அனைத்து அமைப்புகளையும் ஊடகவியலாளர்களையும் இணைத்து நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க நேரத்தை செலவு பண்ணி எங்ககிட்ட இது சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி.